சிறுதானியத்தில் நம்ம வந்து தோசை மாவு, இடியாப்ப மாவு செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவு வச்சுட்டு தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு சிறுதானிய பொரிவிளங்காய் உருண்டை தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த மாதிரியும் ஒரு நாள் வந்து நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு டெய்லி ஒவ்வொரு உருண்டை நம்ம கொடுத்து அமிச்சோம் அப்படின்னா சிறுதானியம் நிறைய சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனா ரொம்ப ஹெல்த்தியானது. ஒவ்வொன்றும் தனித்தனியாக போட்டு இந்த உருண்டை செய்யறதுக்கு பதில் நம்ம எல்லாமே ஒன்றா கலந்து நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப நல்ல சுவையாக நல்லாயிருக்கும். சும்மா சாதாரணமாக இருக்க அரிசி மாவு வறுத்து போட்டு செய்கிறதோட இது நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது.
நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், இப்போ இது ரெண்டுமே, அதாவது ரெடிமேடு சிறுதானிய இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, புட்டு மாவுன்றது நம்ம வெப்சைட் வாட்ஸ்அப்லேயும், அதுக்கப்புறம் சிறுதானிய தோசை மாவு ரெண்டுமே வந்து உங்களுக்கு வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்கிது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எப்படி செய்யலாங்கிற லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பாருங்கள், நம்மகிட்ட வீடியோ காமிச்சேன் இல்லையா எப்படி அரைக்கணும்னு, அந்த மாவு தான். பாருங்கள், இந்த டம்ளர்லேயே ரெண்டு டம்ளர் அளவுக்கு இந்த மாவு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த டம்ளர்லேயே ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன், இடித்து வச்சுருக்கேன். பாருங்கள், கால் டம்ளரோட கம்மியாக தண்ணி ஊற்றிக்கணும். பாருங்கள், இந்த அளவோட கம்மியாக தான் தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா போதும். பாருங்கள், இதை நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு வந்து நம்ம என்னென்னலாம் பொடி ரெடி பண்ணிக்கலான்றதை பார்ப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு சுக்கு எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இதுலேயே வந்து ஒரு ஆறு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், ஆறு ஏலக்காய் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சோண்டு பொட்டுக்கல்லையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். எதுக்காகனா நல்லா சீக்கிரமாக தூளாகும், அதுக்காக இதை போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வேர்க்கடலை இதெல்லாம் போட்டோம்னா சீக்கிரமாக பொடியாயிரும்.
மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நாலு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையும் எடுத்திருக்கேன். நல்லா வறுத்தாச்சு. இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள் இதையும் போட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா படபடான்னு வெடிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த மாவுலேயே எடுத்து இது எல்லாத்தையுமே கொட்டிடலாம். இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். இது கொப்பரைக்காய் தான். இது மேலே இருக்க ஓடெல்லாம் எடுத்துகிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட வந்து கொப்பரைக்காய் இல்லை அப்படின்னா நார்மல் தேங்காயே எடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், மேலே இருக்க ஓடெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நெய்யில் வறுத்துக்கலாம். இது வந்து கொப்பரைக்காயிலே ஒரு கால் மூடி அளவுக்கு எடுத்து சீவி வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ என்ன பண்ணலாம், இந்த மாவுலேயே எடுத்து இப்போ தேங்காய் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த மாவெல்லாம் எடுத்து இதுலேயே ஒரு வாட்டி போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ நெய் மணத்தோடு நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கிளறி விட்டுடலாம் பாருங்கள். இதுலேயே வந்து பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு வேர்க்கடலை எல்லாமே போட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், தூள் பண்ணியிருக்கேன். ஏலக்காயெல்லாம் போட்டு இதையும் இதிலே போட்டுருவோம். கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். எதுக்காகனா ஃபைனலாக இந்த உருண்டையில் எல்லாம் போட்டு ஒரு உருட்டு உருட்டி எடுத்துடலாம். ஒரு சின்ன கப்பில் இது போட்டுக்கலாம், நல்லா மணமாக இருக்கும். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருவோம் பாருங்கள். இந்த மாவெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே நமக்கு வெள்ளைப்பாகுக்கு வெல்லம் வந்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். இது எல்லாமே இப்படி உங்களுக்கு வந்து கம்பி பாகு பார்க்குற போது கை சுடுன்னு இருந்ததுன்னா இன்னொரு மெத்தடை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தக்காளி பதம் வந்தாலே போதும், எடுத்துடலாம். ஒரு மாதிரி நின்று உழுவுது பாருங்கள். இப்படி இருந்தாலே உங்களுக்கு வந்து பாகு வந்துருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சமாக அந்த மாதிரி எடுத்து தண்ணியில் விட்டு பாருங்கள், தக்காளி பதம் வரணும்.
இதுதான் தக்காளி பதங்கிறது. பாருங்க, இதை எடுத்து வடியில் வச்சு வடிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். எல்லா பாகையும் ஒன்றா ஊற்றிடாதீங்க. பாருங்கள், இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். மீதி இருக்க அந்த வெள்ளை பாகில் நம்ம வந்து டீ கூட போட்டு குடிக்கலாம். ஏன்னா சுக்கு ஏலக்காய் தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால டீ போட்டு குடித்தாலும் நல்லாயிருக்கும். இது ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இது வந்து நமக்கு கொஞ்சம் லேசாக கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கட்டும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போது ஒரு கிண்ணத்தில் வந்து கொஞ்சம் நெய் வச்சுக்கலாம். நெய் தொட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்க, நெய்யை வந்து கையில் தொடச்சிக்கோங்க. தொடச்சிக்கிட்டு உருண்டையை பிடிச்சிடலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம வந்து உருண்டை பிடிச்சிடலாம். உருண்டை பிடிச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம உருண்டைகளெல்லாம் பிடிச்சி வச்சிட்டோம். இப்போ இந்த மாவை எதுக்கு எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா, இது வந்து வேர்க்கடலை, சுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் ஏலக்காய், இது மட்டும்தான். இந்த பொடி எல்லாமே இதில் தூவிட்டோம். கொஞ்சமாக வந்து இதில் ஃபைனலாக தூவுறதுக்கு வச்சுக்கலாம். அப்போ வந்து நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
பாருங்கள், ஒரு உருண்டை எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம செஞ்ச உடனே சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி இருக்கும். நல்லா ஜம்முன்னு இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். மென்று சாப்பிடும் போதே இந்த வேர்க்கடலை, எள், அப்புறம் வந்து பொட்டுக்கடலை, கொப்பரைக்காய், அப்புறம் ஏலக்காய் சுக்கோட மணம், அப்புறம் எல்லா சிறுதானியத்தையும் வறுத்து செஞ்சுருக்கிறதுனால அதுலேருந்தே ஒரு மணம் வருது பாருங்கள். சும்மா சாதாரணமாக இருக்க அரிசி மாவு வறுத்து போட்டு செய்கிறதோட இது நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் நான் சொன்ன மாதிரி இந்த மாவை ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு பொரியலங்காய் உருண்டை எல்லாமே செஞ்சு கொடுங்க. பொரி விலங்காய் உருண்டை, பொரியலங்காய் உருண்டை, பொரியலங்காய் உருண்டைன்னு தான் எல்லாருமே சொல்லிகிட்டு இருப்போம். ஒவ்வொருத்தர் பேச்சு வழக்கில் அப்படியே சொல்லிகிட்டு இருக்கிறது தான். இது ரொம்ப நல்ல ஹெல்த்தியானது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.